நான் இன்னைக்கு வெளிப்படையாகவே குற்றம் சுமத்துகிறேன். தமிழக முதல்வர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஜாஃபர் சாதிக்கோடு தொடர்பு இருக்கிறது. ஜாஃபர் சாதிக்கின் பணத்தை அவர்கள் வாங்கி கட்சிக்கோ மற்ற விவகாரங்களுக்கோ பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று வெளிப்படையாகவே குற்றம் சாட்டுகிறேன். வழக்கு தொடுக்கிறதா இருந்தால் தொடுக்கட்டும், நான் அதை சட்டப்பூர்வமாக சந்திப்பேன்.
பிரபல யூடியூப் சேனலான சவுக்கு மீடியாவின் சிஇஓவும் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவ்வப்போது மிக தைரியமாக எடுத்து கூறும் சவுக்கு சங்கர் இன்று தனது எக்ஸ் பக்கத்தில் அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் வரும் செப்டம்பர் மாதத்தில் சவுக்கு அமைப்பு தொடங்க இருப்பதாகவும் அதற்கான பெயர், கொடி, கொள்கைகள் போன்ற விவரங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். இது ஏதோ ஒரு சமூக சேவைகள் அமைப்பாக இருக்கக்கூடும் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் இந்த பதிவு வெளிவந்த அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் மீண்டும் ஒரு பதிவை சவுக்கு சங்கர் பதிவிட்டிருந்தார். அந்த பதிவில் சவுக்கு சங்கரும் பிரபல திரைப்பட நடிகர் விஜயும் சிகரெட் குடித்து கொண்டிருப்பது போன்ற ஒரு புகைப்படத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு a fight between a dismissed clerk and a super star என்று பதிவிட்டிருந்தார். இது அவர் வரும் செப்டம்பர் மாதம் தொடங்க இருக்கும் அமைப்பு ஒரு அரசியல் கட்சியாக இருக்கும் என்றும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற தமிழக சட்டசபை தேர்தலில் இவருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரைப்பட நடிகர் விஜய்க்கும் இடையேதான் போட்டி என்று சவுக்கு சங்கர் கூறுவதைப் போலவும் அமைந்திருக்கின்றது. இவ்விரு பதிவுகளுக்கும் பின்னூட்டமிடும் நெட்டிசன்கள் பல்வேறு மாறுபட்ட கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். பெரும்பாலானவர்கள் இந்த கருத்துக்கு நகைச்சுவையாகவும் சிலர் சவுக்கு சங்கரின் அமைப்புக்கு தங்களின் ஆதரவு இருக்கும் என்றும் தெரிவித்து வருகின்றனர். சவுக்கு சங்கரின் இந்த திடீர் அறிவிப்பு கடந்த ஒரு மாத காலமாக அனல் பறக்கும் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு சற்றே ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் தமிழக முன்னணி அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலை எதிர்நோக்கி களமாடி கொண்டிருக்கும் புதிய தலைவர்களிடமும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.